எல்லாருக்கும் வணக்கங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல எங்க தம்பிக்கும் பாப்பாக்கும் மொட்டை அடிச்சு காது குத்துறேன்னு சொல்லியிருந்தோங்க. இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் தாங்க. நாங்க கோயிலுக்கு கிளம்பலான்னு கார் எடுத்துக்கிட்டு எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எப்படி எப்படி கொடுத்துருக்க பாரு கையை. ஏன் தனமா இங்க வாருமா, எல்லா தலைமுறை எப்படி இருக்குதா?
ம் கோவிலுக்கு ரீச் ஆயாச்சுங்க. எடுத்த உடனே மொட்டையை ஃபர்ஸ்ட் போட்டுருவாங்க. அப்புறம் குளிச்சுட்டு பொங்க வச்சுட்டு மாவிடிச்சு சாமிக்கு படைக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிடலாங்க. மாவு கரெக்டாக பிடிச்சாதாங்க மாவு நிற்கும், இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். கோயிலில் நிழலா இருக்குன்னு பார்த்தா கோயில் ஃபுல்லாக வெயிலுங்க.
உங்க தாத்தா வாங்க போயிட்டாரு. டேய், அந்த ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வா மேகா.
எங்கள் கோயிலுக்கு பக்கத்தாலேயே ஒரு ஆறு ஒன்று இருந்துச்சுங்க. அந்த ஆறுல தெரியாம போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு சொரிஞ்சிக்கிட்டு வந்தது தாங்க மிச்சம். ஏன்னா அந்த தண்ணி நகுராம குட்டை குட்டையா அப்படியே நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க. நாங்களும் சாமி எல்லாம் கும்பிட்டது போக வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரக்குள்ள செம்ம கிளைமேட்டுங்க. மழை வேற பிடிச்சிக்கிச்சுங்க. இன்னைக்கு மொட்டை அடிச்சா நாளைக்கு காலையில காது குத்துங்க. அதனால காலையில எந்திரிச்சு எந்த வேலையும் அவசர அவசரமா செய்ய முடியாதுன்னு இன்னைக்கு நைட்டே உட்காந்து இஞ்சி பூண்டெல்லாம் உளிச்சு வச்சுக்கிட்டோங்க. வெங்காயம் எல்லாத்தையுமே உளிச்சு சீக்கிரமா வச்சுக்கிட்டாச்சுங்க, காலையில அவதிப்படக்கூடாதுன்னு. சமைக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கட்டும்ட்டு நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து உட்காந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் கூட உளிச்சு போடலாங்க. ஆனால் இந்த சின்ன வெங்காயம் உளிக்கிறது தாங்க பெரிய வேலையே.
வரும் வராங்க.
ஏய் பாத்தியா உசார உடனே கையை மாத்திட்டு இந்த கை கட்டுறான்.
தம்பி இது என்னது? இது என்னது?
இது என்னதுமே?
ஏய் அந்த கையில என்ன? அது என்ன?
பச்சை மிளகாயும் காம்பி கிள்ளி எடுத்து வச்சாச்சுங்க, ஈஸியா இருக்கட்டும்னு.
அதான் அந்த பூண்டை தூக்கி அங்கே வச்சிரு.
நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு படுத்தாச்சுங்க. அடுத்த நாள் காலையில விருந்தாளி எல்லாம் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அடுத்ததா தாய் மாமா வீட்டாரு தட்டு வைக்க எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மொத்தமா பதினோரு தட்டு வச்சாங்கங்க. எங்க பாப்பாவும் தம்பியும் எந்த தட்டையில இருந்து எதை தூக்குவோன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கங்க. அதை தடுக்கிறதே எங்களுக்கு மிகப்பெரிய வேலையா போச்சுங்க. ஒரு வழியா தட்டை அடிக்கியாச்சுங்க. இப்ப காது குத்த ஆரம்பிச்சிடலாமா?
ஏங்க
உட்கார.
ஏன் தோடு கட்டில அப்புறம் தோடு போட்டுக்கணும்.
துணுண்டி எனக்கு.
அவ அழுகிறத பார்த்துட்டு இவரு
ஏப்பா இங்க பாருங்க இவனை, ஏங்க இவனை பாருங்க, வேணாமா இவருக்கு.
தண்ணி குடி.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அழாத.
அதான் முடிச்ச விடுற. மூஞ்ச தடிப்பா.
அப்படியே போடு, அப்படியே போட்டு கை தட்டி
அப்படியே போடுறா டேய்.
அடுத்து நம்ம சாப்பாட்டு பக்கம் போவோம் வாங்க, அதுதானே நம்ம வேலையே. சமையல்காரங்க எல்லாமே சமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. என்னென்ன டிஷ் இருக்குன்னு வாங்க பார்த்துருவோம். பெப்பர் முட்டைங்க, இது பாஸ்மதி ரைஸ் பாயாசமாங்க, இது ரசங்க, இது சிக்கன் கிரேவிங்க, இது சிக்கன் குழம்புங்க, இது ஸ்பெஷலான கோதுமை ஹல்வாங்க, இது உருளைக்கிழங்கு பொரியலுங்க. பெரிய அண்டாவில் குழம்பு இருக்கிறனால அப்படியே தூக்கி ஊற்ற முடியாதுன்னு சின்ன சின்ன வாளியில மாற்றி வச்சிருக்காங்கங்க. இது மீன் குழம்புங்க, எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கு பாருங்க. அடுத்து மட்டன் சுக்காங்க, பார்க்கவே வாயில எச்சி ஊறுதுங்க. அடுத்து மீன் வறுவலுங்க. எல்லாரும் டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க விருந்துக்கு. வாங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்ருவோம். அடுத்ததா வர விருந்தாளிக்கெல்லாம் இலை போட்டு பரிமாற ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லாரும் அப்படியே ஒவ்வொரு டிஷ்ஷா இலையில எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அப்புறமா எல்லாரும் வயிறார சாப்பிட்டு எங்களுக்கு மொய் பணமும் வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கங்க. நாங்களும் குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுங்க கடைசியா.